கடகராசி கடக லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். கடகத்தை பொறுத்தவரையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, இந்த கோச்சாரம் மார்ச் மாத கோச்சாரம் உங்களுக்கு என்ன தரதுக்கு காத்துட்டு இருக்கு? இந்த பிளானட்டரி எல்லாமே இன்னைக்கு ராசிக்கு 8ல இருக்கு. போதும்டா சொல்ற மாதிரி இந்த மார்ச் மாதம் கடக்கிறதுக்கு ரொம்பவே கால தாமதம் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா எஸ். ஃபர்ஸ்ட் நிதர்சனமான உண்மை என்னன்னா, கடகத்தை பொறுத்தவரையும் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன, இந்த ராசியோடைய குணநலன்கள் என்ன, இந்த 8ல இருக்கக்கூடிய கிரகத்தோடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, இந்த கோச்சாரம் என்ன தரதுக்கு காத்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது, ராசிக்கு 12ல வந்து குரு பகவான் வக்ரம், 8ல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு, 9ஆம் இடமான பாக்கிய ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான், கேதுவோட பார்வையில சனீஸ்வர பகவான். அப்ப இதெல்லாமே இந்த மாசத்தை பொறுத்த வரையும் இருக்க போகுது. கடக ராசி கடக லக்னம் ரொம்ப அமைதியான ராசி, சாஃப்டான ராசி, காமான ராசி, ஒருத்தருக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ராசி, பழகிட்டா கடைசி வரையும் உறுதுணையா இருக்கக்கூடிய ராசி. ரொம்பவே சாஃப்ட்டுன்னு சொல்லிட்டோம். நல்லது கெட்டது தெரியாதுங்க, யதார்த்தமா பழகிடுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அடுத்தவன் காலை வாரி விடணும்னு ஒரு நாளுமே யோசிக்கவே மாட்டாங்க. பரவாயில்ல அவனுக்கு இருக்குது, அவன் பொழைச்சிட்டு போறான், இப்படி சம்பாரிச்சிட்டாங்களா பரவாயில்ல நல்லா வரட்டும், இந்த மாதிரி எந்த ராசி மேம்போக்கான தன்மை, எல்லாருக்கும் வெஞ்சன்ஸ் வச்சு பழகக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னைக்குமே இந்த பழைய மாதிரி 90s வாழ்க்கை யார் வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடகம்தான். அந்த ரொம்பவே சாஃப்டான காம் நேச்சர் அப்படிங்கிறது மனசு நெகிழும்படி கூட ஒரு கஷ்டப்படுற மாதிரி ஒரு வார்த்தைகள் கூட யாருக்கிட்டையும் பயன்படுத்திடவே மாட்டாங்க. தைரியம் ரொம்ப அதிகமா இருந்தாலும் வெளிக்காட்டிக்கூடிய ராசி. மனசுல எல்லாத்தையும் வச்சு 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 நிறைய விஷயங்கள் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடிய ராசி இதுதான். நல்லவங்க கட்டமா பார்த்து பழக மாட்டாங்க, கள்ளங்கமடம் இல்லாம பேசிடுவாங்க. அந்த பேச்சினாலேயே பல பிரச்சனை சந்திப்பாங்க. தன்னம்பிக்கை இருக்கு, ஆனா இன்னைக்கு யாருமே ஆதரவுக்கு எதுவுமே இல்லை. எந்த ராசியை வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு உட்கார வைக்க முடியாதோ அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த கடகத்தை பொறுத்த வரையும் அடிச்சு உட்கார வச்சிருக்காங்க எல்லா விதத்துலயுமே. இன்னைக்கு ஏன் அடுத்தவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண போனோம், ஏன் இவங்களுக்கு நல்லது செய்ய போனோம், ஏன் நமக்கு இந்த மாதிரி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஏங்கிற வார்த்தைகள் தான் அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு சொந்த வீட்லயே எதிரிகை போல வாழக்கூடிய சுச்சுவேஷன். வீட்டுக்காரா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், நீ யாரு, நீ எனக்கு அந்த மாதிரி ஒன்றும் பண்ணுனது இல்லை அப்படிங்கிற மாதிரி தூக்கி வீசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப அதிகமாக இன்னைக்கு கடகத்தை பொறுத்தவரையும் வருது. அமைதியா இருப்பீங்க, மனசுக்குள்ளார 1000 போட்டுட்டே இருக்கீங்க, பாசத்தை வெளிக்காட்டாம நிறைய அன்பை செலுத்தியிருக்கீங்க. தனக்கு ஒண்ணு வேணும்னா நீங்க கணக்கு பார்ப்பீங்க, அடுத்தவங்களுக்கு வேணும்னா கடன் வாங்கி செய்வீங்க. இதுதான் வந்து கடகத்தோடைய குணம். உங்களுக்குன்னு இன்னைக்கு என்ன வச்சிருக்கீங்க, நிறைய சம்பாரிச்சிருக்கீங்க, இந்த அளவுக்குன்னு இல்லை, அந்த அளவுக்கு சம்பாரிச்சிருக்கீங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இப்பத்தை விட இதுக்கு முன்னாடி காலங்கள்லாம் ரொம்ப அதிகமா சம்பாரிச்சிருப்பீங்க. சேர்த்து வச்சது 0 தான்.
எல்லாத்துக்குமே எல்லாத்தையும் உதவக்கூடிய ராசி. கொஞ்சம் செல்ஃபிஷா அப்பப்போ நீங்க பிஹேவ் பண்ணாலும் அது செயல்பாடுகளாக போகுமான்னு கேட்டீங்கன்னா, நான் உனக்கு தர முடியாது அப்படின்னு நீங்க ஒரு அக்கா தங்கச்சி கிட்ட பேசினாலும் கொஞ்ச நாள் கழிச்சு மாறி அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவீங்க. இதுதான் இந்த ராசியோட குணம். செல்ஃபிஷா பேசினாலும் அதை செயல்படுத்த தெரியாது. கோவத்துல ஏதாவது சொல்லிட்டாலுமே அந்த மாதிரிலாம் நடந்துக்கவே மாட்டாங்க. எல்லாருக்கும் நல்லவனாக போறது இன்னைக்கு எல்லாரும் எதிரியாக இன்னைக்கு இந்த ராசியை பொறுத்தவரை அடி மேல அடி விழுகுதுங்க. இதுதான் அப்படிங்கிறது இல்லை. கடகத்தை பொறுத்தவரையும் இன்னைக்கு குரு வக்ரமா இருக்கிறதுனால பரவாயில்ல. குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு வந்தாருன்னா எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி தான் இன்னைக்கு இந்த கடகராசியை பொறுத்தவரையும் பலன்கள் நடக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சிகள் இல்லை, தொழில் சார்ந்த வீழ்ச்சிகள். இன்னைக்கு 20 பேருக்கு 30 பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருந்த கடகராசியெல்லாம் இன்னைக்கு தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு தடுமாறுறாங்க. நிதர்சனமான உண்மை. ஏன்னா எவ்வளோ பெரிய ஆளா இருக்கட்டுங்க, அவர் பொருளாதாரத்துல பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்லவே சொல்ல முடியாது. இந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ஆணி வேறவே அசைச்சு பார்த்துரும் இந்த கேது. இந்த கேது ரெண்டாம் பாவகத்துல இன்னைக்கு உட்கார்ந்து மனசுல தனியா ஒரு வலிகள், எந்த ஒரு விஷயமே இல்லை, எதுவுமே நெகட்டிவ் இல்லை, இருந்தாலும் எனக்கு ஏன் இந்த வலி வேதனைகள் தொடர்ந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கிறேன், இந்த மாதிரியான கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் தான் இன்னைக்கு ரொம்பவே அதிகமாக கடகத்தை பொறுத்த வரையும் வருது. கடகத்தை பொறுத்த வரையும் நம்ம சொல்லும் போது நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்துருந்தோம், 2023 பார்த்துருந்தோம். அவர் நம்மகிட்ட நம்ம தெளிவாக சொன்னோம், இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நெகட்டிவா இருக்கு, அதை சார்ந்து நீங்க போயிடாதீங்க, ரொம்ப கடுமையான பாதிப்பு இருக்குது, யாரு கூடயும் போட்டிக்கு போகாதீங்க, போட்டிக்கு போனீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இன்னொரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது சொல்லியிருந்தோம், மேடம் எனக்கு இந்த வரன் வேணும், ரொம்பவே நான் இந்த என் பொண்ணுக்கு இந்த வரன் ரொம்ப பிடிச்சி போச்சு, அவங்க ஹோப் கொடுத்துட்டு போயிருக்காங்க, இந்த காலத்துல வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோப் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம சொன்ன கிளியரா பிரசன்னத்துல கிளியரா இண்டிகேட் பண்ணுச்சு, ஜாதகத்துல இண்டிகேட் பண்ணுச்சு, நீங்க வெயிட் பண்ணாதீங்க, உங்க பொண்ணுக்கு இது தரமான ஒரு நேரமா இருக்குது, அதனால நீங்க வேற வரன்கள் பாருங்க, அதை நம்பியே உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம பார்க்கும்போது கிரகங்கள் அந்த மாதிரி இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 2025 முடிஞ்சு 26 ஜனவரியில இப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இன்ன வரையும் அந்த பையன் பதில் சொல்ல எதுவுமே எங்க இருக்கான்னு கூட எங்களுக்கு தெரியவே தெரியல. இன்னுமே இத்தனை காலங்களாக நாங்க வந்து பாத்தீங்கன்னா தொலாவி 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 வேஸ்ட் ஆயிருச்சு, இப்ப நாங்க வேற வரன் பார்க்க போறோம், இதுக்கு ஏதாவது பதில் சொல்லுங்க மேடம் சொல்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தசா புத்தி நெகட்டிவா இருக்கு, கடுமையான நெகட்டிவா இருக்கு. ஆனா தசை வந்து பாத்தீங்கன்னா திருமணத்தை இண்டிகேட் பண்ணுது. இந்த மாதிரி இருக்கும்போது பாசிட்டிவும் இருக்கு, கல்யாணம் ஆக போகுதுன்னு தெரியுது, அந்த கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை ஆக போகுதுன்னு நமக்கு தெரியுது. அப்புறம் நம்ம கிளியரா சொல்லியிருந்தோம், இந்த காலம் வரையும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீ திருமணத்துக்கு பாருங்க அப்படின்னா இந்த மாதிரியான சில குறிப்பிட்ட ஜாதகங்களை எடுத்து அதுக்கு செலக்ட் பண்ணுங்க, அப்பதான் திருமண வாழ்க்கையை நம்ம காப்பாத்தி கொண்டு போக முடியும். எதிர்வரக்கூடிய அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கு ஒரு 2-3 வருஷங்கள் ரொம்ப கஷ்ட காலமாக இருக்குது.
அப்ப கிளியரா ஜாதகத்தை இண்டிகேட் பண்ணுது. அப்ப என்ன இண்டிகேட் பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்னம் வந்து ரொம்ப வீக்கா இருந்தது. அப்ப நம்ம என்ன சொன்னோம், இன்னைக்கு நீங்க வரன் பார்க்க போனாலும் உங்க பொண்ணு அவ்வளவு சாமானியமா ஒத்துக்காதுங்க அப்படிங்கிற சொன்னோம். ஆமா மேடம், இன்னுமே ஒத்துக்காம இன்னும் அந்த பையன்தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதம் பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த கோயில் போங்க, இந்த ஜஸ்ட் இந்த ப்ரேயர்ஸ் மட்டும் பண்ணுங்க, எந்த ஒரு பைசாவும் செலவு பண்ணிடாதீங்க, இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, இந்த காலம் வந்தோடனே இந்த பொண்ணு ஒத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரசன்னத்தை கம்ப்ளீட் பண்ணோம், இந்த ஜாதகத்தை கம்ப்ளீட் பண்ணோம். இதுல இருந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிறந்த கால ஜாதகம் தான். நீங்க என்ன இன்னைக்கு சூழ்நிலையில இருக்கீங்க, இன்னைக்கு என்ன பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன நல்லது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த காலங்கள் எது வரை இருக்கு, எந்த காலங்கள் வரை நீங்க தொழில யோகமாக கொடி கட்டி பிறப்பீங்க, எந்த காலத்துல வந்து தொழிலை வந்து ரொம்ப கவனமா வச்சுக்கணும், திருமண வாழ்க்கை எப்ப வந்து பிரச்சனைகள் வராம ஸ்மூத்தா போகும், இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் பதில் சொல்லும் கடமைப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் 100% பிரதிபலிக்கும். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையும், இந்த ராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு 8ஆம் இடத்துல பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 2ஆம் அதிபதி 7 8க்கு போய் தன்னோட வீட்டை பார்க்கறாருன்னு வச்சுக்கலாமா? இல்லை எல்லா கிரகங்களும் சேர்ந்து 8க்கு போயிடுச்சு. இது எது நல்லதுக்கா கெட்டதுக்கா? நிறைய நல்லது இருக்கு, நிறைய கெட்டதும் இருக்கு. அதை மறந்துடக்கூடாது. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஹெல்த் சார்ந்த பாதிப்புகள் கடகத்துக்கு நிச்சயமாக இருக்கு. ஸோ கடகம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி என்ன பண்றதுன்னு தெரியலாம புதிய நோயை நிச்சயமாக இந்த ஸ்ட்ரெஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உருவாக்கிக்காதீங்க. பிறந்த கால ஜாதகத்தில் அங்கே ராகு கேது காம்பினேஷன் 1981ம் சரி 1989க்கெல்லாம் அங்கே ராகுவும் கேதுவும் மாறி மாறி இருப்பாங்க. அவங்க தான் இன்னைக்கு அதிகப்படியான டிப்ரெஷன்ல ஆளாவாங்க. அதனால டிப்ரெஷனுக்கு மாத்திரை எடுத்துக்கக்கூடிய சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் வரும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இனிமேல் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் இருக்குங்க. அதை நம்ம சொல்லியே ஆகணும். ரெண்டாவது, வாகனம் சார்ந்த மாற்றங்கள் அனைத்துமே இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. பணம் எந்த வழியில போச்சுன்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்து பணம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த பாதிப்புகள் இன்னைக்கு கடனை நோக்கி, கடன் எனக்கு ஒரு பைசா இல்லை இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஆனா இன்னைக்கு என்னை சுத்தி இருக்கிறவங்க மத்தியில நான் தான் இன்னைக்கு அதிக கடனாளியாக வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த கடனுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கன்னு கேட்காத ஆளுகளே இல்லை. அந்த அளவுக்கு கடன் பிரச்சனைகள் இந்த ராசியை பொறுத்தவரை ரொம்ப அதிகமாக அஃபெக்ட் ஆயிருக்கு. இனி அதெல்லாமே படிப்படியாக மாறப்போகுது. இன்னைக்கு நீங்க கடன் வாங்கி கொடுத்தவங்களும் சரி, அவங்க கார்ல போயிட்டு இன்னைக்கு பதில் சொல்லுவாங்க. நீங்க வண்டியில போய் இன்னைக்கு கேள்வி கேட்டா கார்ல போயிட்டு அசால்ட்டா பதில் சொல்லுவாங்க. இதுக்காகவா இப்படி இவ்வளவு நேரம் பண்ணினா நான் தரேன், உனக்கு தரும்போது தரேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் தான் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக காயப்படுத்தியிருக்கும். நிறைய ஏமாற்றங்களையும் வலியையும் சந்திச்சிருக்கீங்க. ஏன்னா நீங்க நேர்மையானவங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது உங்களால தாங்க முடியாம அதனால பெரிய மனசே விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். இந்த மாதிரி பண பிரச்சனையினால குடும்பத்திலையும் நிறைய பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக வர்றது கத்துட்டு இருக்கு.
ஏன் அந்த குடும்ப ஸ்தானாதிபதி 8ல இருக்கிறார், நீ எதுக்கு இவங்களுக்கு பணம் கொடுத்த அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய குடும்பத்துக்குள்ள போய் கிட்டத்தட்ட எனக்கும் அவருக்கும் பிரச்சனைகள், சண்டைகள், அதனால நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு பல ஜாதகத்தை பார்த்தோம். அது கிளியரா இண்டிகேட் பண்ணுச்சு. இப்போ இன்னைக்கு எல்லாருமே என் மேல ஏறி போயிட்டே இருக்கிறாங்க, நான் மட்டும் இன்னைக்கு அப்படியே நிக்கிறேன். இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய காலமாக நிச்சயமாக இந்த கோச்சாரம் இருக்கும். அதனால வெளியில போய் பிழைக்கக்கூடிய நபர்களுக்கு வெளியூர் சார்ந்து நான் போலான் இருக்கேன், இவங்க பக்கத்துல எனக்கு வளர்ச்சிகளே இல்லை, கிட்டத்தட்ட எனக்கு இன்னைக்கு ஊரை விட்டு ஓடிடலாம், சொந்த வீட்லயே எனக்கு எதிரி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கடகத்துக்கு பொறுத்தவரையும் வெளியே போனா இன்னைக்கு முன்னேற்றமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக முன்னேற்றம் அப்படிங்கிறது காத்துட்டு இருக்கு. துன்பம் மட்டுமே சந்திச்சிருந்த உங்களுக்கு இனி இன்பம் சேர்ந்து வரக்கூடிய காலங்களாக நிறைய புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு இன்னைக்கு டிரான்சிட் நல்லா இல்லாதனால அதை எடுத்துக்கலாமா வேண்டாமாங்கிற முடிவோட நிறைய தடுமாறிட்டு இருக்கீங்க. அதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் மாறப்போகுது. ஆல்ரெடி நீங்க செய்யாத தப்புக்கு தண்டனை, செஞ்ச செயலுக்கு உண்டான அங்கீகாரம் இல்லாம தோத்து போறது, தொடர்ந்து எல்லார் மேலையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு பழி போடுறது, வீண் விரயங்களை மட்டும் சந்திச்சிருந்த உங்களுக்கு இனி இதெல்லா காலங்களும் இனி வரக்கூடிய காலங்கள் மாறப்போகுது. அதே போல அங்க பிறந்த கால ஜாதகத்துல ராகு இருக்கிறதுனால கடுமையான தொந்தரவுகளும் சில பேருக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமா காத்துட்டு இருக்கு. அது எல்லாமே தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தவரையும் அது எந்த அளவுக்கு பலன்கள் அப்படிங்கிறது மாறுபடும். ஸோ ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா 100% ப்ரெடிக்ட் பண்றது, கிட்டத்தட்ட 90 to 100% predict பண்றதுக்கு தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் பதில் சொல்லும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.